சிங்கப்பூரில் பாஞ்சாங் துறைமுகத்திற்கு அருகே எண்ணெய் கசிவால் Sentosaவின் கடற்கரைகள் மட்டும் பாதிக்கப்படவில்லை. Sentosa கோ குடியிருப்பாளர்களும் அதனால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் துர்நாற்றம் தாங்க முடியாமல் சிலர் தற்காலிகமாக வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளதாக கூறுகின்றனர். Sentosa கோ பகுதியில் குடியிருப்புகள் உள்ளன. காலையில் துர்நாற்றம் வீசுவதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்தனர். மூச்சு விட முடியவில்லை என்று அங்கு வசிக்கும் அபி என்பவர் கூறியுள்ளார். முன்னெச்சரிக்கையாக அபியும் அவரது குடும்பத்தினரும் ஆர்ச்சர்ட் சாலையில் நேரத்தை செலவிட முடிவு செய்ததாக கூறினார். குழந்தைகளின் நலனுக்காக கடற்கரைகள் விரைவில் சுத்தம் செய்யப்படும் என்று நம்புவதாக மற்றொரு குடியிருப்பாளர் கூறினார். கப்பல் சேவை வழங்கும் நிறுவனங்களும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் Sentosaவுக்கு வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்தனர். C N A செய்தி மற்றும் யாச் கியூரிஸ் எஸ்ஜியின் பணியாளரிடம் பேசியது, கடந்த ஜூன் பதினான்காம் தேதி மட்டும் ரத்து செய்யப்பட்ட முன்பதிவுகளால் நிறுவனம் சுமார் மூவாயிரத்து இருநூறு டாலர் ரூபாய் நஷ்டமடைந்துள்ளதாக கூறினார். நிலைமை இயல்பு நிலைக்கு திரும்பும் வரை அதிக இழப்புகளை எதிர்பார்க்க வேண்டியிருக்கும் என்றனர். அனைத்து Sentosa கடற்கரைகளும் தற்போது தூய்மைப்படுத்தும் நடவடிக்கைகளுக்காக மூடப்பட்டுள்ளன. சில தன்னார்வ தொண்டர்கள் இன்று காலை தெற்கு தீவு, செயின்ட் ஜான் தீவு மற்றும் லாரஸ் தீவுகளுக்குச் சென்று எண்ணெய் கசிவு பாதித்துள்ளதா என்பதை பார்க்கச் சென்றனர். பாதிக்கப்பட்ட பூங்காக்கள், கடற்கரைகள் மற்றும் இயற்கை இருப்பு பகுதிகளில் தற்போது தூய்மைப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இன்றைய நிலவரப்படி சுமார் ஆயிரத்து நானூறு பேர் உதவ முன்வந்துள்ளதாக தேசிய வளர்ச்சி அமைச்சர் டெஸ்மண்ட் லீ குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்ட பகுதிகள் அனைத்தும் விரைவில் தூய்மைப்படுத்தப்படும் என்று கூறினார். பூங்கா, இயற்கை பாதுகாப்பு பகுதியின் மீது அக்கறை வைத்திருக்கும் அனைவருக்கும் திரு லீ தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இது போன்ற சிங்கப்பூர் செய்திகள் பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் S G Tamilan இணையத்தை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.